குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து வரும் உங்களின் வயிற்றில் அடிக்கும் திமுக அரசை உங்கள் துணையோடு நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். ஒன்பதாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர்கள் போராட்டத்தில் பிஜேபி பொதுச் செயலாளர் அன்பரசு தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஒன்பதாவது நாளாக காலவரையற்ற தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பரசு தலைமையில் பாஜகவினர் ஆதரவு தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரங்கம் எதிரே ஒன்பதாவது நாளாக தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் ஊதிய உயர்வு உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாவட்ட பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற பொறுப்பாளருமான அன்பரசன் தலைமையில் பாஜகவினர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பரசன் பேசுகையில், தமிழகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு அடிமட்ட வளர்ச்சியாக இருந்து அவர்களை பாதுகாக்கும் உங்களுக்கு ஊதிய உயர்வு தராமல் வஞ்சிக்கும் இந்த திமுக அரசு இன்னும் அறுபது நாட்களில் வரும் தேர்தலில் வீட்டிற்கு அனுப்ப நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். ஐந்து வருடங்கள் உங்கள் கோரிக்கைகளை ஏற்காத திமுக அரசு இப்பொழுது மட்டுமே செய்து வருவாரா விடுவார்களா? இது கேள்விக்குறியாக உள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஏழையின் தாயின் மகனானவர். எனவே ஏழை தாய்மார்களின் கஷ்டங்களை அறிந்து அனைவருக்கும் இலவச கேஸ் சிலிண்டர் வழங்கினார். தற்போது ஆளும் திமுக அரசு ஊழியர்களுக்கு மத்திய அரசு தரும் நிதியை வேறு விதத்தில் பயன்படுத்துகிறார்கள். உங்கள் வயிற்றில் அடிக்கிறார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். தற்போது ஒன்பது நாட்களாக இரவு பகலும் உணவில்லாமலும் போர்வைகள் இல்லாமலும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் உங்கள் துன்பத்தை நாங்கள் அறிவோம். இதை மாநில தலைவருக்கும் தேசிய தலைவர்களுக்கும் தெரிவிப்போம் என தெரிவித்தனர். தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் எழுநூத்தி ஐம்பது அங்கன்வாடி மற்றும் சத்துணவு பணியாளர்களுக்கு தண்ணீர், பிஸ்கெட் வழங்கப்பட்டு தொடர்ந்து மதியம் மற்றும் இரவு உணவிற்கான ஏற்பாடுகளை பொதுச் செயலாளர் அன்பரசன் ஏற்பாட்டின் பெயரில் செய்யப்பட்டது. இதற்கு தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் பாஜகவினருக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்வின் போது சூளகிரி மத்திய மண்டல ஒன்றிய தலைவர் எஸ் மஞ்சுநாத், வேப்பனஹள்ளி ஒன்றிய பொதுச் செயலாளர் சோமசுந்தரம், மத்திய மண்டல பொதுச் செயலாளர்கள் கோபால், பிரவீன், மண்டல செயலாளர் ராஜேந்திரன், மாநில விவசாய அணி பொருளாளர் கோவிந்தராஜ், வேப்பனஹள்ளி பொதுச் செயலாளர் மகேந்திரன், லோகேஷ், மாநில திட்ட பொறுப்பாளர் ஸ்ரீராமுலு உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செவி சாய்க்கவில்லை. இதுவரைக்கும் ஐந்து வருஷம் ஆட்சி நடத்தி முடிய போகிறது. இன்னும் நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இவங்களுடைய ஆட்சி முடிய முப்பது நாள்ல செய்ய போறாங்களா? செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு சரியான பாடம் நாங்க கொடுக்கணும். உங்க கையில தான் இருக்குது அது. அதாவது நீங்க அங்கன்வாடி, அதாவது சிறிய குழந்தைகள் எல்கேஜி வந்து பிறந்த பிறந்த ஒரு ஆறு மாசத்துல நீங்க வளர்க்குறீங்க அந்த குழந்தைங்களை. உங்களுடைய பேஸ்மெண்ட் தான் அவங்களுடைய அஸ்திவாரம், உங்களுடைய பேஸ்மெண்ட் தான் அவங்களுடைய காலேஜ் லைஃப். அதனால உங்களுக்கு ஊதியம் உயர்த்தி தராத ஒரு அரசாங்கத்தை அந்த அரசாங்கம் நம்ம செயல்பட விடக்கூடாது. அதனால நீங்கள் எல்லாம் தோள் கொடுத்து உங்களுக்காக நாங்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்களும் உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைக்கிறோம். அதனால உங்களுக்கு நீங்க கேட்டிருக்கின்ற கோரிக்கைகள் கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றும்படி இந்த தமிழக அரசாங்கத்தை நாங்கள் மிக தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த